ஓம் சக்தி பராசக்தி. எட்டு வருடங்களுக்கு பிறகு கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டப் போகிறார். இனி வரும் நாட்களெல்லாம் உங்களுக்கு பணமழை கொட்டப் போகிறது. பொதுவாகவே கடக ராசிக்காரர்கள் என்றால் அவர்கள் பிறக்கும் போதே விண்மீன்கள் சிரித்து கொண்டே வரவேற்கும் அதிசய மனிதர்கள். இவர்களிடம் உள்ள இதயம் ஒரு சாதாரண இதயம் அல்ல. அது ஒரு பொன்னிற சந்திரனைப் போல எப்போதும் ஒளி வீசும், பாசம் படியும், கருணை பொங்கும் ஒன்றாகும். மேலும் யாரேனும் துன்பத்தில் இருந்தால் அதை கண்டு கவலைப்படாமல் இருப்பது இவர்களுக்கு சாத்தியமில்லை. அவர்கள் புன்னகை பார்த்தாலே மனம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மன அழுத்தம் கரைந்துவிடும். குறிப்பாக நட்பு என்ற வார்த்தைக்கு உயிர் கொடுத்தவர்கள் கடகராசிக்காரர்கள் தான். நண்பர்களுக்காக தங்கள் நேரம், உழைப்பு, மனசு எல்லாம் கொடுக்க தயங்க மாட்டார்கள். சில நேரங்களில் அவர்கள் செய்யும் உதவி பெறுபவர் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத வரம் போல இருக்கும். அவர்கள் நட்பு மாமரம் போல எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் நிழலும் நன்மையும் தரும். இதற்கு உதாரணமாக அன்பு என்றால் அது இவர்களின் இரண்டாவது பெயர். காதலிலும் குடும்பத்திலும் இவர்களின் பாசம் அளவில்லாதது. அன்பானவர்களை பாதுகாப்பது இவர்களுக்கு ஒரு கடமை அல்ல, அது இவர்களின் வாழ்க்கையின் முக்கிய நோக்கம். இவர்களின் கரங்களில் ஒரு குழந்தை வந்தால் அந்த குழந்தைக்கு உலகின் எந்த மூலையும் பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் தங்கள் அன்பால் அதை ஒரு கவசம் போல காப்பாற்றுவார்கள். மேலும் படைப்பாற்றல் இவர்களின் இரத்தத்தில் ஓடும். இசை, ஓவியம், எழுத்து, சமையல் எதிலாயினும் கலைத்திறமை வெளிப்படும். இவர்களின் கற்பனை வானளவு. யாரும் நினைக்காததை நினைத்து அதையும் அழகாக செயல்படுத்துவார்கள். அவர்கள் உருவாக்கும் விஷயங்கள் வெறும் பொருட்கள் அல்ல, அது ஆன்மாவை தொடும் படைப்புகள். மேலும் உள்ளுணர்வு இவர்களின் ரகசிய ஆயுதம். யாராவது மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை வார்த்தை பேசாமல் கூட இவர்களுக்கு தெரியும். இந்த அபாரமான உணர்வு இவர்களை சிறந்த ஆலோசகராகவும் நம்பிக்கைக்குரிய தோழராகவும் மாற்றுகிறது. குறிப்பாக அவர்களின் உழைப்புத்தன்மை பாராட்டத்தக்கது. தங்களின் கனவை அடைய பாறை போல் உறுதியுடன் முயற்சி செய்வார்கள். சிரமங்கள் வந்தாலும் கடல் அலைகளை வென்று கரை சேரும் படகை போல உற்சாகத்துடன் முன்னேறுவார்கள். பாதுகாப்பு உணர்ச்சி, அதாவது இவர்களின் அடையாளம். அவர்கள் நேசிப்பவர்களை காக்க புயலுக்கு எதிராக நின்றாலும் அசைய மாட்டார்கள். இந்த பாதுகாப்பு அவர்களின் குடும்பத்தையும் நண்பர்களையும் எப்போதும் அமைதியாக வைத்திருக்கும். மொத்தத்தில் கடகராசிக்காரர்கள் மனிதர்களில் முத்து போன்றவர்கள். அவர்கள் அருகில் இருந்தால் வாழ்க்கை அழகாக மாறும். அவர்கள் அன்பு, நம்பிக்கை, பாதுகாப்பு, கலை, கருணை அனைத்தையும் கலந்த ஒரு அரிய கலவை. உலகில் எல்லோருக்கும் ஒருவராவது கடகராசிக்காரர் நண்பராக இருந்தால் வாழ்க்கை மிகவும் இனிமையானதாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக புதிய தொழில், புதிய படிப்பு, புதிய உத்தியோகம், புதிய வியாபாரம் போன்றவற்றை தைரியமாக செய்யும் காலகட்டமாகவே இது அமைய உள்ளது. பிள்ளைகளின் அனைத்து விஷயங்களிலும் அனுகூலம் காணப்படும்.
பிள்ளைகளின் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் காணப்படும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். படிப்பு விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்கும். மேலும் தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். அனைத்து விதமான விஷயங்களும் இந்த மாதத்தில் வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. இழுபறியாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சிறிய கோபங்கள் கூட பெரிய பாதிப்புகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் தேவையில்லாத மன சஞ்சலங்கள் ஏற்படும். ஆனால் நீங்கள் எது செய்தாலும் அது நன்மைகள்தான் முடியும் என்பதால் அச்சப்பட தேவையில்லை. ஏற்ற மிகுந்த காலம் கட்டமாகவே இது இருக்கும். அது மட்டுமில்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் காணப்படும். தொழில் வியாபாரம் ரீதியாக எடுக்கும் முடிவுகள் ஜெயத்தை ஏற்படுத்தும். காது, மூக்கு, தொண்டை, வயிறு தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மிகுந்த ஏற்றத்தை தரும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.